Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்னைக்கு தேதி டிசம்பர் 15, 2023. இன்னைக்கு வீடியோவில் அட்டகாசமான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாப்ஸ் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 199 ரூபாயில இருந்து ஆரம்பித்து 480 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷனை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு 2 நாளைக்கு மட்டும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் இருக்கிற கஸ்டமர் கேர் நம்பர்லேயே நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட டாப்ஸ் கலெக்ஷனை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது அழகான சைடு ஓப்பன் குர்த்தி கலெக்ஷனு. அட்டகாசமான காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரு, கழுத்துக்கெல்லாம் அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச டாப்ஸ் கலெக்ஷனு. இதோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 38. இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. 32, 34 இன்னர்ஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு, அதாவது B cup, C cup wear பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் அட்டகாசமான எம்ப்ராய்டரி ஒர்க்கில் தினசரி பயன்பாட்டுக்கு தேவைப்படுற காட்டன் டாப்ஸ் கலெக்ஷனை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஒர்க்கிங் உமனுக்கும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் டாப்ஸ் கலெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் 199க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எக்கச்சக்கமான எம்ப்ராய்டரி டாப்ஸ் கலெக்ஷன் வெறும் 199 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாப்ஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் லெகின்ஸு, ஜெகின்ஸு, சிம்மர் லெகின்ஸு இது எல்லாமே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டுகளை மறக்காமல் கொடுத்துருங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாப்ஸ் கலெக்ஷன் தான் அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உதாரணத்துக்கு 199 ரூபாய்க்கும் 210 ரூபாய்க்கும் டாப்ஸ் கலெக்ஷன் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து இந்த காட்டன் ஃபேப்ரிக்கும் இதுக்கு அடுத்து வரப்போகிற 210 ரூபா ஃபேப்ரிக்கும் எல்லாமே சைடு ஓப்பன் டாப்ஸ் கலெக்ஷன் தான். மொதல் ரெண்டு டாப்ஸ் கலெக்ஷனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனார்கலி குர்த்தி கலெக்ஷனில் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சைடு ஓப்பன் டாப்ஸ் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்கும். நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன் தான் அதிகமாக எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் வேறு சைஸஸ் அவைலபிலிட்டி கிடையாது. அதனால இப்போதைக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ ரிலேட்டடாக மட்டும்தான் நம்மளால் சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும்ன்றதுனால இப்போதைக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் பார்த்துக்குங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப budget friendly side open tops கலெக்ஷனுங்க.
அட்டகாசமான மிரர் ஒர்க்கில் வந்திருக்கக்கூடிய இந்த டாப்ஸோட ரேட்டு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 210 ரூபாய்க்கு எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் டிசைனில் இருக்குது. இந்த டாப்ஸோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 32 34 சைஸ் பிரேசியர் வேர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருக்குது அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாகவே உங்களுக்கு பதில் சொல்லுவோம். கிட்டத்தட்ட 140 150 டாப்ஸ் இதில் வந்திருந்தாலும் நம்ம ஒரு கொஞ்சமாக தான் எடுத்து காமிச்சிருக்கோம். XL XXL ரெண்டு சைஸில் அவைலபிலிட்டி இருக்குது. நிறைய கலர்ஸ் நிறைய டிசைனில் உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டாப்ஸ் கலெக்ஷனை எடுத்துக்கோங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷன்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணியோ இல்லை இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு அனுப்பியோ வாங்கிக்கலாம். டேரெக்டாக வர்றவங்க நேராக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை எடுத்துக்கோங்க. நீங்கள் மதுரையில் இருந்தால் நம்ம கடை மதுரையில் தாங்க இருக்குது. மதுரையில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மாசி வீதியில் பள்ளிவாசலுக்கும் கோயிலுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ.கே.அகமது காபான்னு ரெண்டு பெரிய ஜவுளி கடைகள் மெயின் ரோட்டில் இருக்கும். அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குட்டி சந்து போகும். அந்த சந்தில் மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம் ஜம் அபூபக்கர் சித்திக் டிரேடர்ஸ் நம்ம கடையோட லொக்கேஷன். அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டுகளை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் நேரில் வரும்போது என்ன இருக்கோ அதுதான் நீங்கள் பார்த்து வாங்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் ஏதாவது பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா முதலே ப்ரீ புக் பண்ணி வச்சுருங்க. ப்ரீ புக்கிங் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இல்லை நீங்கள் லாங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒர்க்கிங் உமன், நான் வெளியில் வர முடியாது, நான் வெளியூரில் இருந்திருக்கேன், என்னால் இந்த ப்ராடக்ட்லாம் வாங்க முடியுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் வாங்க முடியும். அதை எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த டிஸ்பிளேல தெரிகிற இந்த green with yellow combination tops உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டாப்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்படி அனுப்புகிற டாப்ஸ் கலெக்ஷன் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குன்னா உங்களுக்கு புக் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி அவைலபிலிட்டி இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் சர்வீஸ் மூலமாக அடுத்தடுத்த கலெக்ஷனை காட்டுவாங்க. வீடியோவில் மூணாவது நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கு ஸ்லப்ரயான் ஃபேப்ரிக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ண சைடு ஓப்பன் கொடுத்தீங்க. ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க், அதாவது வைரூசி ஒர்க் இருக்கும். இந்த டாப்ஸ் வந்து மெட்டீரியல் டாப் நாச்சாக இருக்கும். XL XXL ரெண்டு சைஸில் அவைலபிலிட்டி இருக்குது. 290 ரூபா பட்ஜெட்டில் ஒரு டாப் நாச் மெட்டீரியலுங்கிறது. இந்த ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலர்னு சொல்லுவோம்னா அந்த கலரு, அதுக்கப்புறம் இங்க் ப்ளூ, பிளாக், ரெட்டு, 4 காம்பினேஷனில் வைரூசி ஒர்க்கில் வந்திருக்கக்கூடிய இந்த டாப்ஸோட விலை 290 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. மொத்தம் 4 கலர் ஆப்ஷனில் XL XXLனு ரெண்டு சைஸில் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய இந்த டாப்ஸை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த டாப்ஸை மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது தீபாவளிக்கு ஸ்பெஷலாக வந்த சீக்வன்ஸ் டாப் கலெக்ஷனை. இது எல்லா இடத்துலையும் 700 800 அந்த ரேஞ்சுக்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் யாருமே தராத ரேட்டுக்கு 450 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ் கலெக்ஷனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லா ஆன்லைன் சைட்லேயும் அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த டாப்ஸை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 450 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். XL XXLனு ரெண்டு சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 34 36 பிரேசியர் வேர் பண்ணுறவங்களுக்கு ஆப்டாக இருக்கும்.
பி கப் சி கப்புக்கு மட்டும்தான் செட் ஆகும். இதில் வந்து மொத்தம் 4 கலர் அவைலபிலிட்டி இருக்குங்க. ஒன்று நீங்கள் பார்க்குறது ரெட்டு, அதுக்கப்புறம் மைல்டான க்ரீன் கலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, அதுக்கப்புறம் காப்பி ப்ரௌன் கலர்னு மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. சுப்பீரியர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த டாப்ஸோட விலை 450 ரூபா plus shipping charges extra. XL XXL சைஸஸில் நிறைய குவான்டிட்டியில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிற டாப்ஸோட விலையும் 450 ரூபா தான். இதுவும் அதே மாதிரி, ஆனால் வந்து நெக் ஒர்க் ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டு ஒர்க் வச்சு கையில் சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச டாப்ஸ் கலெக்ஷனு. இதோட விலை 450 ரூபா. இந்த டாப்ஸில் உங்களுக்கு மொத்தம் சூஸ் பண்ணுறதுக்கு 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. கிரே கலர் இருக்குது, மைல்டான ஃப்ளோரசன் க்ரீன் கலர் இருக்குது, டார்க் இங்க் ப்ளூ இருக்குது, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பர கலர் இருக்குது. மொத்தம் 4 கலர் ஆப்ஷனில் இருக்குது. 2 sizes availability, XL XXL. 36 38 size வரைக்கும் உள்ளவங்களுக்கு பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய அளவில் வந்திருக்கக்கூடிய டாப்ஸு டாப் நாச்சாக இருக்கும். மொத்தம் 4 கலர் ஆப்ஷனில். வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கிக்கோங்க. நம்ம ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கறதுனால எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் கிடையாது. அதனால் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டை இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்தே வாங்கிக்கோங்க. வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது ஒரு புது ரிலீஸு. இந்த டாப்ஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 480 ரூபா. சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்திருக்கக்கூடிய ஒரு டாப் ஃபேப்ரிக்கு. இது சிந்தட்டிக் ஃபேப்ரிக்குங்க. ரயான் டாப்ஸ் கலெக்ஷன் மாதிரி காட்டன் டாப்ஸ் கலெக்ஷன் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு பிசி ஃபேப்ரிக்கில் ரெடி பண்ணப்பட்ட இந்த டாப்ஸில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு டாப்ஸ் நிறையா இருக்குது. XL XXLனு ரெண்டு சைஸில் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய இந்த டாப்ஸோட ரேட்டு 480 ரூபா. அந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு ஜூமிங்கில் காட்டுறோம் பாருங்கள். ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கோடு இருக்கக்கூடியது, நல்ல ஷைனிங் மெட்டீரியலில் சாஃப்டான ஒரு சிந்தட்டிக் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கக்கூடிய இந்த டாப்ஸில் உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர்னு எல்லா கலர் காம்பினேஷனும் இருக்குது. இந்த டாப்ஸ் கலெக்ஷன் புதுசாகவே இருந்தாலும் நம்ம ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுற டாப்ஸ் கலெக்ஷனை நீங்கள் எங்கே வேணாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்தே வாங்கலாம். இந்த டாப்ஸோட விலை 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இப்போ டாப்ஸ் கலெக்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒன்று தோணும், 480 ரூபா டாப்ஸு 35 ரூபா ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறோம் அப்படின்றப்போ ஒரு டாப்ஸ் மட்டும் தானே நினைக்கும் போது உங்களுக்கு டாப்ஸோட சேர்த்து லெகின், துப்பட்டா எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது 100 ரூபா லெகின். அந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபா லெகின். அதில் வந்து பட்டை டைப் வரும். அதனால் கொஞ்சம் தொப்பை இருக்கிறவங்க அதை பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லெகின்ஸில் நிறைய குவாலிட்டியில் வச்சுருக்கோம். அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். 230 ரூபா, 250 ரூபா. அதில் கம்பெனி ரங்கோலி கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா 4 வே ஃபேப்ரிக் 210 ரூபாவும், அதே லவ்இட்னு சொல்லிட்டு ஃப்ளைபர்ட்ஸோட சப் பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா 230 ரூபாய்க்கும். சிம்மர் லெகின்லேயே ரெண்டு குவாலிட்டி வச்சுருக்கோம். சிம்மர் லெகினில் வந்து பார்த்தீங்கன்னா 195 ரூபாய்க்கும் 250 ரூபாய்க்கும் ரெண்டு குவாலிட்டி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெகின்ஸுங்க. ஜெகின்ஸ் ஃபர்ஸ்ட் டைமாக கொண்டு வந்திருக்கோம். XL XXL வரைக்கும் ரெண்டு சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி காட்டன் ஜெகின்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கிள் ஃப்ரீ கிளாத்தோடு கொடுத்துருப்பாங்க. நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இதில் ரெண்டு சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. விலை 230 ரூபா. ஒரு டாப்ஸ் வாங்குறவங்க அது கூட சேர்ந்து உங்களுக்கு லெகின், துப்பட்டா எது வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் அதிகமாக செலவு செஞ்சு அலைஞ்சு வந்து வாங்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். 35 ரூபா செலவுலேயே வீட்டில் இருந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து வாங்குறதுக்கு அதிக செலவாகுன்றவங்களும் அதே நேரத்தில் உங்களுக்கு நேரம் இல்லாதவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எந்தெந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து ஒரு பீஸ் வேணும்னாலும் வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.